Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தமிழக புதுச்சேரி மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக புதுச்சேரி மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி சிசி மில் அருகில் மங்கையர் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து அத்துமீறி கொடுந்தாக்குதல் நடத்தி வரும் இலங்கை அரசுடனான அரசியல் உறவுகளை உடனே முறித்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதுவரையில் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்களை அத்துமீறி படுகொலை செய்துள்ள இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கம் இட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவ கிராம தலைவர்கள், பஞ்சாயத்தார்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பயங்கரவாதம், பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதம்,
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எல்லை தாண்டிய இலங்கை அரசின் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
அரசே, இந்திய அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காரைக்கால் மாவட்டத்தில் கிளிஞ்சல் மேடு மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய விடுதலை வேங்கைகளின் வீர வணக்கம்,
விடுதலை வேங்கைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமைக்கான சமர் களத்தில்,
உரிமைக்கான சமர்.